கல்யாணத்துக்கும் நீங்க மேபி போயிருந்திருக்கலாம்.
போல. அவர் கூப்பிட்டாரு, வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாரு, நான் போல.
போலையா? ஆ.
எப்படி நான் ஏன்னா எல்லாமே ஓகே, நீங்க தானே பண்ணீங்க, நீங்க ஏன் வரலன்னு கேட்டாரு. இல்ல எனக்கு விருப்பம் இல்லை விஜய், எனக்கு வந்துட்டு என்னதான் நான் இப்படி பண்ணாலும் உங்க கல்யாணம் நடக்குதுன்றப்ப நான் அந்த இடத்துல நிக்கிறேன், எனக்கு அவர் கூட கல்யாணம் நடக்கணும் அதே மேடையிலன்னு நான் நினைச்சிருப்பேன். நான் எப்படி அந்த மேடையில வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டா நிக்க முடியும்? அவங்க மத்தவங்க பார்வையில சொல்லுங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணோம்னு தெரியும். அவங்க கல்யாண சிஸ்டரோட இதுவெல்லாம் இருக்கும் போது, வளைகாப்பு நடந்துட்டு அவங்க வீட்டுல இருக்கும் போதெல்லாம் மரியா சாந்தி அம்மாலாம் வரும்போது அந்த ரூம் இருக்குன்னா நானும் அவனும் தான் நைட் ஒன்னா தூங்குவோம். அப்பெல்லாம் தப்பா ஆமா, அவங்க வீட்லயே அவங்க அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா கிடையாது, அவங்க அப்பா தர்மலிங்கம் இருக்காரு, அவங்க சிஸ்டர், சிஸ்டர் ஹஸ்பண்ட், அவங்க தம்பி எல்லாருக்குமே தெரியும்.
அவங்க வீட்லயேவா?
அவங்க அவங்களுக்கு தனித்தனி ரூம், மொத்தம் 2 பெட்ரூம் வீட்டுல இருந்தாங்க. அப்ப ஒரு ரூம்ல அவங்க இருப்பாங்க, அவங்க அப்பா ஹால்ல இருப்பாங்க, நானும் நாஞ்சிலும் ஒரு ரூம்ல தான் இருப்போம். அப்ப தப்பா தெரியல.
நான் அதை அவங்கள்ட்டே தெளிவா சொல்லிட்டேன், பாரு Vaishu, எனக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு நீங்க திருநங்கைன்னு புறக்கணிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சாதானே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், எனக்கு இதுல இஷ்டம் இல்லை, நான் ஒர்க்ல தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பவுமே நான் அவங்களை அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தொடர்ந்து நிறைய ஃபோன் கால் வந்துட்டு இருக்கு. என் மனைவிக்கே தெரியும், மிட் நைட் எல்லாம் நிறைய டைம் கால் பண்ணியிருக்காங்க. இப்போ பிஃபோர் லைஃப் பேச்சுலர்ஸ் லைஃப் வேறங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என் மனைவி இருக்கும்போது அதை எப்படி அலோவ் பண்ணுவாங்க? 2-3 வாட்டி கால் பண்ணும்போது அவங்களும் சொல்லி திட்டிருக்காங்க நிறைய வாட்டி, ஏன் இவங்க கால் பண்றாங்க, பகல்ல வேணா பேசட்டும். அப்ப கூட நான் சொல்லுவேன், இல்லப்பா நல்ல பொண்ணுப்பா, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுப்பான்னு, பகல்ல நீங்க பேசுங்க, நைட் யாருமே கால் பண்ண. தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும்போது தான் அவங்கள என்னுடைய வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், என்னுடைய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்துச்சு. ஆனா திடீர்னு வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. மூணாவது அலிகேஷன் என்னன்னா, நீங்க தான் எங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இது நீங்க எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளை சுத்தி ஒரு சொசைட்டி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் மரியாவை கல்யாணம் பண்ணதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா பாலாம்பிகா அப்படிங்கிற ஒரு அக்கா மொத மொத அவங்க தான் எனக்கு மரியாவையும் அவங்க அம்மாவையும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்பதான் நாங்க பேசி ஓகே இந்த பொண்ணு நல்லா இருக்க நமக்கு பேசி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கும் போதுதான் ரோபோனா ஃபேமிலி, பிரியங்கா அக்கா அவங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா இந்த பையனுக்கு பொண்ணு கொடுங்க, நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஷக்கீலா அம்மா, நம்ம கும்தாஜ் ஆக்டர்ஸ், அவங்க கூட எனக்காக எவ்வளவோ சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய திருமணத்தை நடத்தி வச்சாங்க. ஸோ நீங்க என்னுடைய திருமணம் நடத்தி வச்சீங்கன்னா ஏன் நீங்க ஏன் கல்யாணத்துக்கு வரல? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எல்லாருக்குமே எழும். ரெண்டாவது, நான் வந்து என்ன ஷோவா சின்ன எனக்கு வந்து
ம். மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்காக தான் நீங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டீங்களா?
இதெல்லாம் என்னங்க மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? ஒரு ஷோக்காக யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
இப்போ வந்து ஒரு 4-5 நாளாக வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு அடுத்து வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த Vaishu அப்படிங்கிற திருநங்கையோட பேட்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. இவங்க அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாஞ்சில் விஜயன் நானும் பார்த்தீங்கன்னா நெருங்கி பழகணும், ஒன்றாலாம் இருந்தோம், அவர் என்ன காதலிக்கிறேன்னு சொன்னார், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ வந்து என்னுடைய ஃபோன் காலை பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னை அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இந்த நாஞ்சில் விஜயன் அவர்கள் மேலே வந்து புகார் சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த திருநங்கையை சொல்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி உண்மை தான். இந்த நாஞ்சில் விஜயன் அவர்களும் இந்த Vaishu அப்படிங்கிற திருநங்கையும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க. அதில் ஒரு சமீப காலமாக ஒரு 5-6 வருஷமாக ரொம்ப நெருங்கியும் பழகியிருக்காங்க. வில்லிவாக்கத்தில் வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வீடு எடுத்து தனிமையிலே பார்த்தீங்கன்னா தங்கியிருந்திருக்காங்க. அப்படி இருந்த சமயத்தில் இவங்க வந்து குள்ளே நிறைய நடந்திருக்கிறதெல்லாம் உண்மை தான். ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி வந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ண போகிறேன், கல்யாணம் பண்ணால் ஒன்று தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் உண்மையிலேயே இவங்க வந்து கணவன் மனைவியாக தான் வாழ்ந்தாங்க அப்போ அப்படின்னா இவங்க வந்து அப்போவுமே வந்து ஒரு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா வேணால் அது வந்து ஏற்றுக்கலாம் முடியா. இந்த மாதிரி வந்து என் கூட ஃபோட்டோ எடுத்தாங்க, இந்த ஃபோட்டோலாம் பாருங்கள், என் கூட வீடியோ காலில் பேசினாங்க, இதுதான் ஆதாரம்னு சொல்லுவாங்க, எதுவுமே ஏற்றுக்க முடியாது. ஃபோட்டோ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பிரபலமானவங்க எல்லோரும் கூட எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. அதிலும் குறிப்பாக வந்து உங்களுடைய காதல் அப்படிங்கிறது வந்து அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு இயற்கைக்கு மாறான ஒன்று தான். இருந்தாலும் உங்களுடைய உணர்வுகளை மதித்து வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரிஜிஸ்டராக பண்ணியிருக்கணும் மேரேஜ், அதையும் பண்ணாமல் விட்டுட்டீங்க. பத்தாவதுக்கு அந்த நாஞ்சில் விஜயன் அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை அனுமதிச்சிங்க. அப்போ இப்போ வந்து அதை வந்து என்ன ஏமாற்றிட்டான்னு சொல்லுறது எந்த வித நியாயம் தெரியல. உண்மையிலேயே இந்த திரு Vaishu அவங்க வந்து உண்மையிலேயே காதலிச்சாங்க இல்லைன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து இவ்வளோ நாள் கழிச்சிட்டு இவங்க சொல்கிறத பார்த்தா உண்மையிலேயே பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தோணுது. ஏன்னா அந்த நாஞ்சில் விஜயன் அவர்கள் வந்து குடும்பமாக இப்போ வந்து வாழ்ந்துட்டு இருக்கார், நல்ல ஒரு சொசைட்டியில் மரியாதை இருக்காரு. இப்போ அவர் பேரை கெடுக்க விதமாக தான் அந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது.